எல்லா வீட்டுக்குமே ஹோம் அப்ளையன்ஸும் சேர்த்தே குடுக்கறாங்களாம். அதுக்கான ஆர்டர் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
பறக்க பறக்க துடிக்குதே, பழைய ரணங்கள் மறக்குதே.
எனக்கு அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால அவங்களே என்ன கூப்பிட்டு இந்த ஆர்டர் எல்லாமே கொடுத்தாங்க.
ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
எனக்காக மட்டும்தான் இந்த ஆர்டரை கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. என்னால உனக்கு இவ்ளோ பெரிய ஆர்டர் வந்திருக்கு.
இந்த விஷயத்தை உன்கிட்ட மட்டும் தான் சொல்றேன்.
போறான்னு சொன்னதுக்கு வீட்ல எல்லாரும் ஓவரா பேசுனாங்கல்ல, அம்மா கூட அவளை பெருமையா பேசுனாங்களே.
எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
கிட்ட வர பெருசா சாதிக்க சொன்னாங்களே, இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் வாங்கி அச்சீவ் பண்ணிருக்க.
அவர் யார் நினைச்சிருக்க நீ? கிரிகால சோனா அவன் கிறுக்கு பிடிச்சு கியூல நின்னுட்டு இருக்கான்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
கடி இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்க. இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் ட்ரெஸ்ஸா வாங்கி கரைச்சுக்கிட்டு இருக்கியா?
என்ன பண்ணாலுமே ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, என்ன நடந்தாலுமே நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு உடனே திருத்திடுறாங்க.
அம்மா, ரோகிணிக்காக வாங்கலமா, உங்களுக்காக வாங்கினது.
எனக்கு தெரியும், எனக்கு ஸ்பெஷல் எனக்கு தெரியாது நினைக்கிறியா நீ?
அப்ப தெரியுமா உங்களுக்கு ஸ்பெஷல்?
அண்ணி பிரெக்னன்ட் ஆயிட்டாங்களா?
அப்படியே விஷயம்.
டேய், அந்த மாதிரி ஏதாவது சொன்ன
என்னாச்சு? சோகமா என்னங்க அது நியாயமா? அப்படி பண்ணலாமாங்க?
கண்ணம் பழுத்துரும். ஆமா.
ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
எனக்கு ரொம்ப க்ளோஸ். இந்த ஆர்டரை என்ன கூப்பிட்டு அவங்களே கொடுத்தாங்க.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம்.
மீனா, என்ன அவங்க அவ்ளோ ஈஸியா நம்புற மாதிரி போய் சொல்றாங்க?
ஏங்க என்னங்க ஃப்ராடுக்காரங்க?
உங்களுக்கு ஆஃபர் அவ்வளவு
ஆகவே ஆகாது. எல்லாமே பொய் சொல்றான்.
நாங்க வாங்கின ஆர்டர்லயே இதுதான் பெரிய ஆர்டர். இதுல ப்ராஃபிட்டே நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேல வரும்.
நீங்க புக் எழுத கூடாது.
நாற்பது லட்சமா?
ஏய் ஏய் விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
வந்துட்டேன், குலசாமி வந்துருச்சு.
ரூபாய் ஒரு நாளைக்கு லாபம் வச்சா கூட இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா.
போடுறா செம்ம.
ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதே ஒரு வருஷத்துக்கு பத்தொன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்.
இதமா இருக்குடா. என்னடா இது?
எல்லாமே நல்லா இருக்கு. நான் யார் தானே அட்வைஸ் பண்றது? என்னால ஒரு கார் வாங்கினா
எப்படி வாங்க முடியும்?
தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய். மொத்தத்துல மீனா கோடீஸ்வரி மீனா.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்.